வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இசாரா செவ்வந்தியின் கைதின் பின்னணியில் தொடரும் கைதுகள், அச்சத்தில் அரசியல்வாதிகள். குற்றச் செயல்களில் ஈடுபட்ட மற்றும் அவ்வாறான கும்பல்களுடன் தொடர்பில் இருந்த பதினெட்டு பெண்கள் கைது. அமைச்சர்கள் பிரதியமைச்சர்கள் எரிபொருள் கொடுப்பனவை நிராகரிக்க தீர்மானம். கோடிக்கணக்கில் விரயமாகியுள்ள மக்களின் பணம். கம்பகா பபா வழங்கிய தகவலில் பெருமளவான தோட்டாக்கள் மீட்பு. பல அரசு நிறுவனங்களின் இணையதளங்கள் செயலிழப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை மறைத்து வைக்க உதவியதாக கூறப்படும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழு மத்துக்கம பகுதியில் நாற்பத்தைந்து வயதுடைய சந்தேக நபரையும் மித்தனிய பகுதியில் இருபத்தாறு வயதுடைய சந்தேக நபரையும் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு கொழும்பு குற்றப்பிரிவால் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். இதேவேளை நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இந்த நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தியை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க பாதுகாப்பு அமைச்சகம் அனுமதி வழங்கியுள்ளது. போலீசார் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் இந்த நீடிக்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தி உட்பட இந்த வருடம் ஜனவரி முதலாம் தேதி முதல் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்ட மற்றும் அவ்வாறான கும்பல்களோடு தொடர்பில் இருந்த பதினெட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட பெண்கள் இருபது முதல் நாற்பத்தைந்து வயதுக்குட்பட்டவர்களாவர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் துப்பாக்கி கடத்தல், உளவு பார்த்தல் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் போன்ற குற்றங்களுக்கு உதவி செய்து வந்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வரப்பிரசாதங்களின் கீழ் வழங்கப்படும் எரிபொருள் கொடுப்பனவை நிராகரிப்பதற்கு அமைச்சர்கள் மற்றும் பிரதியமைச்சர்கள் தீர்மானித்துள்ளனர். தற்போதுள்ள முறைமைக்கு அமைய அமைச்சர் அல்லது பிரதி அமைச்சருக்கு அமைச்சின் வரப்பிரசாதங்களின் கீழ் எரிபொருள் மற்றும் சம்பளம் என்பன வழங்கப்பட வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான கொடுப்பனவுகளின் கீழ் எரிபொருள் மற்றும் சம்பளம் ஆகியன கிடைக்க வேண்டும் என்பது சட்டத்துக்குட்பட்டதாகும். அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான கொடுப்பனவின் கீழ் மாதாந்த சம்பளத்தை மாத்திரம் பெற்றுக்கொள்ள தீர்மானித்துள்ளதாக விவசாய பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். அமைச்சர்களுக்கான கொடுப்பனவின் கீழ் எரிபொருள் கொடுப்பனவை மாத்திரம் பெற்றுக்கொள்வதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு பயிற்சி திட்டங்களில் கலந்து கொள்ளாமல் அல்லது பாதியிலே திரும்பி பல அரச வைத்தியர்கள் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை பெற்று வரிப்பணத்தை கோடிக்கணக்கில் விரயமாக்கியுள்ளனர். தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் அண்மைய அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது.
இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை தேசிய வைத்தியசாலையின் ஒரு கதிரியக்க நிபுணர் மேற்கொண்ட இருபத்தி ஒன்பது வெளிநாட்டு பயணங்களில் அனுமதியின்றி பயணம் செய்தமை மற்றும் பயிற்சிக்கு செல்லாமல் கொடுப்பனவுகளை பெற்றமை கண்டறியப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பயிற்சிக்கு பின்னர் கட்டாய சேவைக்கு திரும்பாத வைத்திய அதிகாரியிடமிருந்து ஆறு லட்சம் ரூபாய் பிணை பணத்தை மீளப்பெறுவதில் சுகாதார அமைச்சு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளது. இந்த முறைகேடுகள் குறித்து முழுமையான சுதந்திரமான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தேசிய கணக்காய்வு அலுவலகம் பரிந்துரைத்துள்ளது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான கம்பகா பபா என்ற சந்தேக நபரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின்படி டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் ஐம்பது தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. களனி பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தில் விசாரிக்கப்படும் கம்பகா பபா நேற்று பேலியகொட பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். விசாரணைகளின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் கந்தானை கெரவலப்பிட்டிய அதிவேக வீதியின் நுழைவாயிலுக்கு அருகிலுள்ள வடிகால் கட்டமைப்பில் இருந்து சுமார் ஐம்பது தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த தோட்டாக்கள் கெகல்பத்திர பத்மேவால் தமக்கு வழங்கப்பட்டதாக அவர் விசாரணையில் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தோட்டாக்களை வெலிசரை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரச கிளவுட் சேவையில் ஏற்பட்ட ஒரு செயலிழப்பு காரணமாக பல அரசு நிறுவனங்களால் இயக்கப்படும் இணைய சேவைகளில் தற்காலிக இடையூறுகள் தொடர்வதாக இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த இடையூறுகளில் இருந்து உடனடியாக மீட்டெடுக்க பொறியியலாளர்கள் மற்றும் சேவை வழங்குநர்களின் கூட்டுக்குழு இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்றி வருவதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த சம்பவத்தால் எந்த தரவு இழப்பு அல்லது பாதுகாப்பு வழிமுறைகளும் பாதிக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. தரவுகள் தொடர்ந்தும் பாதுகாப்புடன் உள்ளதாகவும் இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமத்தை குறைப்பதற்காக பிரதேச செயலகங்களின் ஊடாக சான்றிதழ்கள் நகல்களை பெறுவது உள்ள தாக்கம் செலுத்தக்கூடிய சேவைகளுக்கான மாற்றி வழிமுறைகள் பின்பற்றப்பட்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. ராகம படுவத்த பகுதியில் நடந்த பேருந்து விபத்தில் ஒன்பது மாணவர்கள் உட்பட பனிரெண்டு பேர் காயமடைந்துள்ளனர். சப்புகஸ்கந்த பகுதியில் உள்ள பாடசாலையைச் சேர்ந்த சாரணர் குழு ஒன்று படுவத்தை மகாவித்தியாலயத்தில் நடைபெற்ற எம்போரி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றி திரும்பிக் கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பேருந்து வீதியோர தடுப்பில் மோதி கவிழ்ந்து இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் பேருந்தின் தடுப்பின் செயலிழந்து விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.